பெருத்த மலை போல் வந்திருக்கிறார்.
புதுச்சேரி அடுத்த திருக்காஞ்சி கங்கை வராக நதீஸ்வரர் கோவில் ஆதி புஷ்கரணி விழாவை தொடர்ந்து ஒவ்வொரு பௌர்ணமியின் போதும் நிகழ்ச்சிகள் நடக்கின்றன. மார்கழி பௌர்ணமியையொட்டி புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலையைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட கலைஞர்கள் பங்கேற்ற தெருக்கூத்து நடந்தது. அமைச்சர் தேனி ஜெயக்குமார் துவங்கி வைத்தார். லவன் குசலவன் பிறப்பு, கிருஷ்ணர் பிறப்பு நாடகங்கள் ஒரே இரவில் இடைவிடாமல் 12 மணி நேரம் அரங்கேற்றப்பட்டது. ஏராளமான மக்கள் கண்டு ரசித்தனர்.
காசிக்கு வீசம் உயர்ந்த திருக்காஞ்சி நகரத்திலே ஆதி புஷ்கரணி திருவிழாவை நடத்தி இன்று ஒவ்வொரு பௌர்ணமி திருநாள் என்றும் தெருக்கூத்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று மூன்றாவது நாள், மூன்றாவது பௌர்ணமி. மூன்றாவது பௌர்ணமிக்கு இன்றைக்கி 5 மாவட்டங்களைச் சேர்ந்த அனைத்து ஆசிரியர்களும் கலந்து கொண்டு ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை, இந்த கோயில் வரலாற்றை சொல்லக்கூடிய நிகழ்ச்சியை இப்போது நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இது பௌர்ணமி தோறும் தெருக்கூத்து நடைபெறும் இங்கே. ஏன்னா அழிந்து வரும் தெருக்கூத்தை நாம் எடுத்து வர்றதுக்காக, இளைஞர்களுக்கு அது புகுத்துவதற்காக இந்த நிகழ்ச்சியை இந்த திருக்கோயில் வாயிலாக நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். மாலை 6 மணிக்கு ஆரம்பித்து மாலை மறுநாள் காலை 6 மணி வரைக்கும் 12 மணி நேரம் 2 வகையான தெருக்கூத்துகள். 6 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் ஒரு குரூப்பு, 12 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் ஒரு குரூப்பு. இது இப்போ சிறப்பான நிகழ்ச்சி. 5 மாவட்டங்களிலிருந்து இன்றைக்கி எல்லாமே கலைஞர்களும் வந்துருக்கிறாங்க. சிறப்பாக இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிறது.
எனக்கு வாழ்வாதாரம் இந்த கலை தான். இதை வச்சு நான் முன்னேற்றத்துக்கு வந்தேன். ரொம்ப சின்ன குடும்பம் தான். இன்றைக்கி அந்த அம்மா புண்ணியத்தில் எந்த குறையும் இல்லாத சிறப்பாக இருக்கேன். எந்த ஒரு குறையும் கிடையாது எனக்கு. இதுதான் எனக்கு தொழில்.
நீ என்னென்ன நாடகம்லாம் போடுவீங்க?
மகாபாரதம், ராமாயணம், நாவல்ஸு, பாரதமெல்லாம் 18 நாள் பாரதமும் நடத்துவோம்.
எல்லாமே செல்போன் மயமாயிடுச்சு.
எல்லாம்
சின்ன மனுஷங்க நாடகம் பார்க்க மாட்டாங்க.
ஆமாம். நாங்கள் வருஷத்தில் இந்த வருஷம் 203 ராத்திரி நடத்தியிருக்கேன். வருஷா வருஷம் 200க்கு மேலே தான் நடத்துவேன்.
இந்த தெருக்கூத்து கலையானது ஒரு 20-30 வருஷத்துக்கு இருந்தது போல் இப்போ யாருக்கும் கற்றுக்க விருப்பம் இல்லை. கற்றுக்கிறதுக்கு யாரும் முன்னுக்கு வர்றது இல்லை. தெருக்கூத்து கலையெல்லாம் ஓரம் கட்டிவிட்டு இந்த மற்ற மற்ற எதையோ செய்கிறாங்க. ஆனால் ஒரு சில ஊரில் இதை விரும்பி தெருக்கூத்து தான் வைக்கணும்னு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது முன்னெல்லாம் எல்லா ஊர்லேயுமே தெருக்கூத்து கற்றுக்குவாங்க, தெருக்கூத்து வைப்பாங்க.
எவன்டா விடிய விடிய இதெல்லாம் போய் பார்த்துட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி டிவி சினிமா மோகமாக போச்சு. இது அழிஞ்சு வரக்கூடிய கலைக்கு அதாவது மாநில அரசுகள் இது முன் முயற்சி எடுத்து இந்த கலை ஒவ்வொரு ஊர்லேயும் இது அழியாமல் இது நடக்கணும், இது கற்றுக்கணும் அப்படின்னு பள்ளிக்கூடத்திலேயே இதை ஒரு ஆசிரியரை போட்டு இதை கற்றுக் கொடுத்து இதை ஒரு மேடை அரங்கேற்றம் பண்ணாங்கன்னா இந்த கலை அழியாத படித்த மாணவர்களுக்கும் அது ஆர்வம் இருக்கும். அவங்களும் இதை ஊக்குவிச்சு இந்த கலையை நடத்தணும்னு சொல்லுவாங்க.